நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top twenty four செய்திகளுடன். தேர்தல் ஒழுங்கு சட்டத்தின் விதிகளின்படி வருமானம் செலவு விவரங்களை முறையாக சமர்ப்பிக்காத மூன்று ஜனாதிபதி வேட்பாளர்கள் மற்றும் ஜனாதிபதி வேட்பாளர்களை நியமித்த கட்சியின் செயலாளர்கள் உட்பட பத்து பேருக்கு எதிராக கொழும்பு மோசடி விசாரணை பணியகம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவினால் அனுப்பப்பட்ட முறைப்பாடுகளுக்கு அமைய பதில் போலீஸ் மா அதிபரின் உத்தரவின் பேரில் கொழும்பு மோசடி விசாரணை பிரிவினர் இது தொடர்பான விசாரணையை முன்னெடுத்துள்ளனர். அதன்படி பாக்கி செல்வம் அரியநேத்திரன், பத்திரமுலே சீலரத்ன தேரர் மற்றும் சரத் கீர்த்திரத்ன முதலான ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு மோசடி விசாரணை பிரிவு பணியகம் தகவல் தெரிவிக்கின்றன. canada குடியுரிமை விதிமுறையில் மாற்றம் செய்து அந்நாட்டு அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி நியமன கடிதங்களுக்கான மதிப்பெண்ணி கருத்தில் எடுத்துக்கொள்ளப்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது ஏற்கனவே விண்ணப்பித்துள்ளோர் மற்றும் காத்திருப்போருக்கு பொருந்தாது என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். போலி உத்தரவு கடிதங்கள் மூலம் பலர் விண்ணப்பிப்பதால் மோசடிகளை தடுக்க பணி உத்தரவு கடிதங்களுக்காக மதிப்பெண்களை கணக்கில் எடுத்துக் கொள்வதில்லை என்று முடிவு செய்துள்ளதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவால் canada வில் தற்போது தற்காலிகமாக பணியாற்றும் மற்றும் பணியாற்றுவதற்கான பணி உத்தரவு பெற்றவர்களுக்கு பாதிப்பு ஏற்படலாம். இது குறித்து canada வின் குடிவரவு அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைச்சர் மார்க் மில்லர் கூறும்போது, நமது பொருளாதாரத்துக்கு தேவையான திறமையாளர்களை ஈர்க்கும் அதேவேளை மோசடிகளை குறைப்பதற்கு முக்கியமான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றோம். canada வின் வெற்றிக்கு குடியேற்றம் எப்போதுமே ஒரு மூலக்கல்லாக இருந்து வருகிறது. canada வுக்கு சிறந்த மற்றும் பிரகாசமானவற்றை வரவேற்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். இதன் மூலம் அனைவருக்கும் தரமான வேலைகள், வீடுகள் மற்றும் அவர்கள் செழிக்க தேவையான ஆதரவை பெறலாம் என்றார். பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பான விவரங்களை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு பாராளுமன்ற செயலாளர் நாயகம் அலுவலகம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எழுத்து மூலமாக அறிவித்துள்ளது. புதிய ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் எண்பத்தி இரண்டாம் பிரிவின் பிரகாரம் பாராளுமன்ற உறுப்பினராக பதவி பிரமாணம் செய்ததை தொடர்ந்து மூன்று மாத காலத்துக்குள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பில் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். புதிய ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் பிரகாரம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் வருடாந்தம் ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்கு முன்னர் தமது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பான விவரங்களை உரிய ஆவணங்களுடன் சமர்ப்பிக்க வேண்டும்.
இலங்கை இந்திய அரசாங்கங்கள் தமக்குள் நிலுவையில் உள்ள மூலோபாய சிக்கல்களை குறுகிய காலத்துக்குள் உறுதி செய்ய வேண்டும். அத்துடன் பொருளாதாரத்தில் முன்னோக்கிய பயணத்துக்கான முன்மொழிவுகளை செயற்படுத்துவதற்கான வழிமுறைகளை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்தார். இந்தியாவின் மறைந்த முன்னாள் பிரதமர் வாஜ்பாயின் சமாதான முன்னெடுப்புகளை இரண்டாயிரத்தி இரண்டாவது ஜனவரியில் விடுதலை புலிகளுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு வழிவகுத்தன. அதற்கான பேச்சுவார்த்தைகளின் போது அவர் இலங்கையின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டுக்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை வலியுறுத்தியதோடு சமாதான முன்னெடுப்புக்கான நடவடிக்கைகளுக்கும் ஆதரவளித்தார் என அவர் குறிப்பிட்டார். இந்தியாவின் மறைந்த முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் நினைவேந்தல் நிகழ்வு நேற்று முன்தினம் ஏற்பாடு செய்திருந்தது. அதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். மாவி சேனாதிராஜா அரசியல் குழு தலைவராக பெரும் தலைவராக இருப்பார். இடைக்கால பதில் தலைவராக சி வி கே சிவஞானம் செயற்படுவார் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஊடக பேச்சாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ஞா ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மத்திய குழு கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரலில் பல விடயங்கள் இருந்தாலும் முதலாவது தலைவர் விடயம் குறித்து பேசப்பட்டது. இதன் போது அடுத்த மாநாடு கூடுகின்ற வரைக்கும் இருக்கின்ற இடைக்காலத்தில் பதில் தலைவராக சி வி கே சிவஞானம் பணியாற்றுவார் எனவும் தலைவர் மாவி சேனாதிராஜா அரசியல் குழு தலைவராக செயற்படுவார் எனவும் தீர்மானிக்கப்பட்டது. அது மட்டுமில்லாது மாவி சேனாதிராஜா ஒரு பெரும் தலைவராகவும் இருப்பார் என்று சொல்லப்பட்டது. தேவைக்கு அதிகமாக உப்பினை சேகரிப்பதை தவிர்க்குமாறு ஹம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனத்தின் புதிய தலைவர் டி நந்தனதிலக மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்நாட்களில் நாட்டில் உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் மக்கள் அச்சமடைந்து மொத்தமாக உப்பை வீடுகளுக்கு கொண்டு சென்று சேமித்து வைத்துக் கொள்வதாகவும் தகவல்கள் கிடைத்துள்ளன. ஹம்பாந்தோட்டை லங்கா உப்பு உற்பத்தி நிறுவனத்தின் புதிய தலைவராக நேற்றைய தினம் பதவியேற்றதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ஒரு மாதத்துக்கு சராசரியாக ஒரு குடும்பத்துக்கு நானூறு கிராம் உப்புத்தூள் மற்றும் ஒரு கிலோ கல்லுப்பு இரண்டு பக்கெட்டுகள் போதுமானது. எனினும் உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்படாது எனவும் தேவையற்ற அச்சம் காரணமாக உப்பினை சேகரிப்பதை தவிர்க்குமாறு அவர் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். ஹம்பாந்தோட்டை லங்கா உற்பத்தி நிறுவனத்திடம் தற்போது ஆறாயிரம் மெட்ரிக் டன் உப்பு இருப்பதாகவும் அது ஜனவரி மாதம் வரையில் போதுமானது என்றும் அவர் கூறினார். உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்படும் என்ற சந்தேகம் காரணமாக வெளிநாடுகளில் இருந்து முப்பதாயிரம் மெட்ரிக் டன் உப்பு இறக்குமதி செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
உலக சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை அதிகரித்துள்ளது. அதன்படி இவ்வார இறுதியில் டபிள்யூ டி ஐ கச்சா எண்ணெய் பேரல் ஒன்றின் விலை ஒன்று தசம் நான்கு ஒன்று வீதம் அதிகரித்து எழுபது தசம் ஆறு பூஜ்ஜியம் டாலர்களாக உயர்வடைந்துள்ளது. பிரெண்ட் ரக கச்சா எண்ணெய் பேரல் ஒன்றின் விலை எழுபத்தி நான்கு தசம் ஒன்று ஏழு டாலர்களாக அதிகரித்துள்ளது. தென்கொரியாவில் உள்ள மூவான் சர்வதேச விமான நிலையத்தில் விமானம் ஒன்று ஓடுபாதையில் இருந்து விலகி தரையில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் சிக்கி இதுவரையில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தென்கொரியா விமான விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை இருபத்தி எட்டாக உயர்வடைந்துள்ளது. இந்த விமானத்தில் நூற்றி எழுபத்தி ஐந்து பயணிகள், ஆறு பணியாளர்கள் உட்பட மொத்தம் நூற்றி எண்பத்தி ஒரு பேர் பயணித்துள்ளனர். இந்த விமானம் தென்கொரியாவில் சியோலில் இருந்து இருநூற்றி எண்பத்தி எட்டு கிலோமீட்டர்கள் தொலைவில் உள்ள தெற்கு ஜிவோலா மாகாணத்தில் உள்ள விமான நிலையத்தில் தரையிறங்க முற்பட்ட போது ஓடுபாதையில் இருந்து விலகி சுவர் ஒன்றில் வேகமாக சென்று மோதியுள்ளது. இதில் விமானம் முடிந்து வேகமாக தீப்பிடித்து வெடித்தது. விமான விபத்தில் சிக்கியதை அடுத்து மீட்பு பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றது. ஆஸ்திரேலியாவில் கடற்கரையில் நேற்றைய தினம் சுறா தாக்கியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கிழக்கு ஆஸ்திரேலியாவின் மத்திய குயின்ஸ்லாந்து கடற்கரையில் குடும்ப உறுப்பினர்களுடன் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நாற்பது வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் கழுத்தில் காயமடைந்த நிலையில் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த ஆண்டு இதுவரையில் ஆஸ்திரேலியாவில் கடல் பகுதியில் குறைந்தது நான்கு சுறா தாக்குதல்கள் நடந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தீவக மக்களுக்கு பல்வேறு அடிப்படை பிரச்சினைகள் இருக்கின்றன. அவற்றை தீர்ப்பதற்கான ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளை விரைவில் நாம் முன்னெடுக்க இருக்கின்றோம். இது தொடர்பில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இ இளங்கோவனுடன் கலந்துரையாடி இருக்கின்றோம் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அவர்கள் தெரிவித்தார். பிரிட்டன் வாழ் புங்குடுதீவை சேர்ந்த நலன் விரும்பிகளால் வட இலங்கை சர்வோதய குடிநீர் வழங்கல் திட்டத்துக்கு வெள்விரும்பினார் குடிதண்ணீர் பவுசர் கையளிக்கும் நிகழ்வு நேற்றைய தினம் புங்குடுதீவு புஷ்பா மணிமண்டபத்தில் நடைபெற்றது. வடக்கு மாகாண ஆளுநரால் பவுசர் கையளிப்பு மேற்கொள்ளப்பட்டு உதவி நலன் விரும்பிகள் பெயர்கள் பொறிக்கப்பட்ட நினைவு கல்லும் திரைநீக்கம் செய்யப்பட்டது. அதன் பின்னர் இடம்பெற்ற நிகழ்வில் உரையாற்றிய ஆளுநர், குடிநீரின் தேவை இன்று தீவக பகுதியில் மாத்திரமல்ல யாழ் நகர பகுதியிலும் உணரப்பட்டுள்ளது. இன்று இங்கு குடிதண்ணீர் தரம் மற்றும் அளவு தொடர்பில் பல பிரச்சினைகள் இருக்கின்றன. கடல் நீரை நன்னீராக்கி குடிநீர் விநியோகத்துக்காக ஏற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும் வேறு குடிநீர் மூலங்களை கண்டறிய வேண்டியவர்கள் நாங்கள் இருக்கின்றோம் என்று கூறியுள்ளார்.
பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசங்களின் சம்மேளன பிரதிநிதிகளை யாழ் கடத்தொழிலாளர்கள் சம்மேளன அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். இந்த கலந்துரையாடலில் யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசங்களின் சம்மேளனத்தின் தலைவர் அந்தோணிப்பிள்ளை மரியதாஸ் உள்ளிட்ட சம்மேளன பிரதிநிதிகள் பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது மீனவர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள், தேவைப்பாடுகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது.
நாளில் பேசியிருந்தாங்க பொருளையில் எல்லாம் கேட்க அவைய வர சொல்லி இங்கே வச்சு பேசினாங்க கொழும்புல. அதில் பிரேமச்சந்திரன் சிவாஜி என்ன நாங்கள் எல்லாம் பங்கு வந்து பேசி தீர்க்கமான முடிவு சொல்லப்பட்டது. நீங்கள் எல்லை தாண்டினா நீங்கள் உங்களை அழிப்போம், நீங்கள் விடையிலாது எல்லாம் தாண்டக்கூடாது இறுக்கமாக சொன்னது. அதுக்கு பாதிக்கப்பட்டது எங்களுடைய யாழ்ப்பாணம் குருநகர் மீனவர்களும் அவையும் அப்படியே அந்த வேலையை செய்ய வேண்டாம். கடைசி அவைக்கு ரெண்டு படகு மீது ஆக்களும் இல்லாமல் பண்ணிட்டாங்க.
வடக்கு மாகாண சுற்றுலா பணியகத்தின் ஏற்பாட்டில் சிவாலயங்களின் வழித்தடமின்ற சிறப்பு நூல் வெளியிடும் சுற்றுலாத்துறையின் சிறப்பம்சங்களை வெளிப்படுத்தும் காணொலியும் வெளியிட்டு வைக்கப்பட்டது. யாழ் கைதடியில் உள்ள வடக்கு மாகாண பிரதம செயலக கேட்போர் கூடத்தில் இந்நிகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றது. நிகழ்வில் சிவாலயங்களில் வழித்தடம் நூலை வடக்கு மாகாண சுற்றுலா பணியக தலைவர் ஆ பாத்திநாதன் வெளியிட்டு வைக்க வடக்கு மாகாண ஆளுநர் அதன் முதல் பிரதியை பெற்றுக் கொண்டார். சுற்றுலாத்துறையின் சிறப்பம்சங்களை வெளிப்படுத்தும் காணொலியை விருந்தினர் இணைந்து வெளியிட்டு வைத்தனர். இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன், யாழ்ப்பாணத்துக்கான இந்திய துணை தூதரர் சாய் முரளி, வடமாகாண பிரதம செயலாளர் இளங்கோவன், யாழ் மாவட்ட செயலாளர் மா பிரதீபன், மன்னார் மாவட்ட செயலாளர் கனகேஸ்வரன், துறைசார் அதிகாரிகள், ஆலய அறங்காவலர்கள், விடுதிகளில் உரிமையாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். ஏனையின் வீதியில் எழுதுமட்டுவாளுக்கும் முகமாலைக்கும் இடைப்பட்ட பகுதியில் பாரிய வெள்ளங்கள் நீண்ட நாட்களாக காணப்படுகின்றன. இதனால் வாகன சாரதிகள் பெரும் சிரமத்துக்கு உள்ளாகியிருந்தனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் குறித்த விடயம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் கவனத்துக்கு கொண்டுவரப்பட்டது. இதனையடுத்து நேற்றைய தினம் குறித்த பள்ளங்கள் நிரப்பப்பட்டு சீர் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. டவர் நாடக அரங்க பாடசாலை மூலம் நாடகமும் அரங்கு கலைக்குமான உயர் டிப்ளோமா பாடநெறியினை முடித்த மாணவர்களுக்கு உயர் டிப்ளோமா சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்வானது நேற்றைய தினம் காலை ஒன்பது மணிக்கு யாழ்ப்பாணம் இந்திய கலாச்சார மத்திய நிலையத்தின் பிரதான மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக கடத்தொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்.
காட்டு யானையால் நித்திரையின்றி இரவு பகலாக வயல் நிலங்களை காவல் காக்கின்றோம். இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் தியாகராஜா தெரிவித்துள்ளார். காட்டு யானைகளால் போரதீவு பற்றின் வெல்லாவெளி பிரதேசத்தின் வேத்துசேனை, வெல்லாவெளி, காக்கச்சிவட்டை போன்ற பல கிராமங்கள் பாதிக்கப்படுகின்றன. மேலும் கருத்து தெரிவிக்கையில் அப்பகுதியில் தோண்டப்பட்டு இடைநடுவில் கைவிடப்பட்டுள்ள வாய்க்காலினை புனரமைத்த வேலைகள் நிறைவுறுத்தப்படாமையால் அப்பகுதியில் உள்ள பல நூற்றுக்கணக்கான வயல் நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதனை திருத்தியமைக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கருத்து தெரிவித்தார்.
நான் வந்து வெல்லாவெளி போரைப்பற்று பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினரும் வெல்லாவெளி வட்டார கிளையினுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவரும். உண்மையிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே எங்களுடைய கிராமம் வடுவாங்கரை கிராமம் வெல்லாவெளி பிரதேச சபைக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட விவேகானந்தபுரம் என்கின்ற அந்த தளவாய்க்காட்டிலே சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட யானைகள் இங்கு தங்களுடைய அந்த அறுபது ஏக்கர் அளவிலே காணப்படுகின்ற காட்டிலே அங்கு தங்கி இருக்கின்றது. இதனாலே விவசாயிகள் முற்றாக பாதிக்கப்படுகின்றார்கள். தொடர்ந்து மக்களுடைய குடியிருப்புகள், அதுபோன்று கால்நடையாளர்களுடைய பிரச்சனைகள் மற்றும் வயலுக்கு காவலுக்கு செல்லுகின்ற விவசாயிகளுடைய பிரச்சனைகள், இப்படி பல விடயங்களை எதிர்நோக்க வேண்டியிருக்கின்றது. இருந்தும் சுமார் இப்போ மனித படுகொலைகளும் ஒரு மாதத்துக்கு ஒரு தரம் அல்லது இரண்டு மாதத்துக்கு ஒரு தரம் மனித படுகொலைகள், அதையும் தாண்டி கால்நடைகள் போன்ற உயிர்களையும் இந்த யானைகள் பலியெடுத்து கொண்டிருக்கின்றது. இருந்தும் எங்களுடைய இந்த விவசாயமானது தற்பொழுது கதிர் பறிகின்ற நிலைக்கு இருக்கின்றது. இருந்தும் நாங்கள் இந்த விவ விவசாயத்தை எவ்வாறு ச வெட்டி எடுப்பது என்கின்ற துப்பாக்கி நிலையிலே அனைத்து விவசாயிகளும் பெரும் கஷ்டத்துக்கு மத்தியிலே வாழ வாழுகின்றார்கள். இருந்தும் இரவையிலே காவலுக்கு செல்லுகின்ற விவசாயி தன்னுடைய வீட்டுக்கு திரும்புவென்றால் காலை ஒன்பது மணியாவது, காலை விடிந்து ஒன்பது மணிக்கு பிற்பாடு தான் அங்கிருந்து வெளியேற வேண்டிய நிலை இருக்கின்றது. இருந்தும் அதற்கு முன்பு வந்தால் யானை துரத்துவதும் விரைசுவதும் அடிப்பதும் இப்படியான போன்ற விடயங்கள் காணப்படுகின்றது. இருந்தும் நாங்கள் பல முறைகள் இந்த யானைகளை நீங்கள் துரத்துங்கள், நீங்கள் இது ஒரு விவசாய ஏரியா, இது ஒரு விவசாய பகுதி, இருந்தும் எங்களுடைய குடியிருப்புகளை இந்த யானைகளை விடுவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று பிரதேசம் ஊடாக பிரதேச செயலகம் ஊடாக தெரிவித்திருந்தோம். இதற்குரிய எந்த நடவடிக்கையும் இதுவரையும் எடுக்கவில்லை.
வடக்கு மாகாண முன்னாள் உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் ஊடக சந்திப்பு யாழ் ஊடக அமையத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. அதன்போது கருத்து தெரிவிக்கையில்,
பேசி முடி பேசி முடித்தாகிவிட்டது, இனிமே எதுவும் பேச இல்லை என்றால் நடைமுறையிலே எங்களுக்கு தெரிய வேண்டும், வித்தியாசம் தெரிய வேண்டும். அவர்கள் இந்திய இந்திய தமிழக மீனவர்கள் எங்களுடைய கடற்பரப்புகளே ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் இல்லாமல் போக வேண்டும், அல்லது ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் வரும் கைது செய்யப்பட வேண்டும், ஒரு முடிவு ஏற்படுத்தப்பட வேண்டும், எங்களுடைய மீனவர்களுக்கான பாதிப்பு இல்லாமல் போக வேண்டும். பேசி முடிச்சாச்சுன்னா ஆக்கள் முடிஞ்சு ஆக்கள் முடிஞ்சு முடியும் மட்டும் எல்லாம் நடக்க மாட்டேன் மாதிரி எல்லா பிரச்சனை. ஆகவே இவ்வாறான கதைகளை விட்டுவிட்டு நடைமுறையிலே ஒவ்வொரு கடத்தொழிலுக்கும் தெரியும் என்ன நடக்குது, இவ்வளவு நாளும் என்ன நடந்தது, இனிமே என்ன நடந்தோம் இருக்குது என்று தெரியும். அதுதான் க எங்களோட மக்களுக்கு அவர்கள் சொல்றது இதுக்கூட தான் தெரிய வருமே ஒழிய எல்லாம் முடிந்தாகிவிட்டேன்னு இப்படி எத்தனையோ பேர் சொல்லி முடிஞ்சாச்சு. எத்தனையோ பேர் அமைச்சர்களாக வந்தார்கள் போனார், டக்ளஸ் ஐயா வந்தார் போனார், இப்போ அவர் ஒரு கதை சொல்கிறார், இப்போ சந்திரசேகரம் ஐயா வந்திருக்கிறார், அவர் அவரும் இப்போ கதை சொல்லு, இனி பேசுகிற ஒன்றுமில்லை என்றால் நீ என்னத்தை பேச போறீர்கள் என்ற கேள்விக்கு நீங்கள் பிடிப்பீர்கள். அங்கே உடனடியாக தமிழக முதலமைச்சர் பிரதமருக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் கடிதம் எழுதுவார். அங்கிருந்து அவர்கள் அழுத்தம் பெறும், இங்கே விடுதலை செய்வீர்கள். இவ்வாறான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. மாற்றம் வரும் என்றால் அல்லது ஒன்றுமே இல்லை என்றால் என்ன என்பதை நடப்புகளை வைத்து தான் நாங்கள் தீர்மானிக்க முடியும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எவ்வித அச்சுறுத்தல்களும் கிடையாது என புலனாய்வு பிரிவு வழங்கிய அறிக்கையின் பிரகாரமே இராணுவ பாதுகாப்பு நீக்கப்பட்டுள்ளது. அடுத்த மீளாய்வு அறிக்கையில் வழங்கப்பட்டுள்ள அறுபது போலீஸ் பாதுகாப்பு அதிகம் என்று குறிப்பிட்டதால் அதை முப்பதாக குறைக்கலாம் என அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிருஷாந்த அபேசேன தெரிவித்தார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் வகையில் இவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்பாக கலாநிதி பட்டம் சேர்க்கப்பட்ட விவகாரம் குறித்து பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களத்தின் எட்டு உத்தியோகத்தர்களிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. புதிய அரசாங்கத்தின் அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் கல்வி தகமை தொடர்பில் சமூகத்தின் மத்திய மாறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. தனது கலாநிதி பட்டத்துக்கான சான்றிதழ்களை வெளிப்படுத்த தவறிய பட்சத்தில் அசோக ரன்வல சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்தார். இவ்வாறான பின்னணியில் பாராளுமன்ற உத்தியோகபூர்வ வலைதளத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களின் சுய சுயவிவர கோவை பகுதியில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னாள் கலாநிதி என்று பதிவிடப்பட்டு பின்னர் அந்த கலாநிதி பதிவு நீக்கப்பட்டமை குறித்து அரசியல் களத்தில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன.
பாராளுமன்ற உறுப்பினர்களின் தகவல்களை சுயவிவர கோவையில் பதிவிடும் போது தவறுதலாக கலாநிதி என்று பதிவிடப்பட்டுள்ளதாக பாராளுமன்றம் குறிப்பிட்டு இதனால் நீதியமைச்சருக்கு ஏற்பட்ட அசௌகரியங்களுக்கு கவலையடைவதாக பாராளுமன்றம் குறிப்பிட்டிருந்தது. சீதுவா லியனகேமுள்ள பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் ஐம்பத்தி மூன்று வயதுடைய நபரை உயிரிழந்துள்ளார். சீதுவா லியனகமையுள்ள வெலப்படர பிரதேசத்தில் அமைந்துள்ள வர்த்தகர் ஒருவரின் வீட்டில் நேற்று மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணியளவில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த தந்தை மற்றும் இரு மகன்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. குறித்த நபர்கள் படுகாயமடைந்த நிலையில் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் குடும்பத்தின் மூத்த மகன் உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த எழுபத்தி மூன்று வயதான வர்த்தகர் தற்போது நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதுடன் மற்ற மகன் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்நிலையில் துப்பாக்கிச்சூட்டை மேற்கொண்டவர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். பின்னர் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் வந்த காரை கட்டுநாயக்க கோவிந்த பகுதியில் உள்ள மயானத்துக்கு அருகில் வைத்து எரிந்த நிலையில் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். குறித்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்துக்காக டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியை பயன்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதுக்கான காரணம் இதுவரையில் வெளியாகவில்லை. சம்பவம் தொடர்பில் சீதுவா போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளராக தொடர்ந்து எம் ஏ சுமந்திரன் செயற்படுவார் என தமிழரசு கட்சியின் பதில் தலைவராக நியமிக்கப்பட்ட சி வி கே சிவஞானம் தெரிவித்தார். தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் முடிவடைந்ததன் பின்னர் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், பாராளுமன்ற உறுப்பினர்களை உள்ளடக்கிய பாராளுமன்ற குழு பேச்சாளராக பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் அவர்களை நியமித்துள்ளமையினால் அவர் பாராளுமன்ற விடயங்கள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிப்பார். எனினும் தமிழரசு கட்சியினுடைய ஊடக பேச்சாளராக தொடர்ந்து எம் ஏ சுமந்திரன் செயற்படுவார் என்று தெரிவித்திருந்தார். கடந்த தேர்தலில் தமிழரசு கட்சியில் இருந்து விலகி வேறு கட்சியில் அல்லது சுயேட்சை குழுக்கள் ஊடாக தேர்தலில் போட்டியிட்டவர்கள் கட்சியிலிருந்து உடனடியாக நீக்கப்படுவதாக தமிழரசு கட்சியின் பேச்சாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளதுடன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சி சிவமோகன் அவர்களும் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் வவுனியாவில் இரண்டாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. அதன் பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், கட்சியின் உறுப்பினரான சிவமோகன் மீது தேர்தல் காலங்களில் கட்சியினுடைய வேட்பாளர்களை நேரடியாக தாக்கி ஊடக சந்திப்புகளை நடத்தியமை உட்பட பல குற்றச்சாட்டுகள் இருப்பதால் அவரை கட்சியிலிருந்து இடைநிறுத்தி விளக்கம் கோருவது என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அரியநேத்திரன் ஏற்கனவே இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றார். அவரையும் கட்சியிலிருந்து விலக்கலாம் என்ற பிரேரணையும் முன்வைக்கப்பட்டிருந்தது.
அத்துடன் கடந்த தேர்தலில் கட்சிக்கு எதிரான வகையில் வேறு கட்சிகளோடு அல்லது சுயேட்சை குழுக்களோடு இணைந்து போட்டியிட்டவர்கள் அனைவரையும் உடனடியாக கட்சியிலிருந்து விலகுவதாக மத்திய செயற்குழு தீர்மானம் எடுத்துள்ளது. இவ்வாறானவர்கள் பெயர்கள் எல்லாம் வர்த்தமானியில் உள்ளது. மேலும் வேறு கட்சிகள் மற்றும் குழுக்களுக்காக பிரச்சாரம் செய்தவர்கள் மற்றும் கட்சியின் முடிவுகளுக்கு மாறாக ஜனாதிபதி தேர்தலில் பிரச்சாரம் செய்தவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் சிலருக்கு எதிராக எடுக்கப்பட்டு இருக்கின்றது எனவும் ஏனையவர்களுக்கு எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார்.